எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிவர் டிடாக்ஸ், அதாவது நம்மளுடைய கல்லீரல் இருக்கு இல்லையா, அதை சுத்தம் பண்ணுவது எப்படி. எதுக்கு டாக்டர் கல்லீரல் சுத்தம் பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கல்லீரல் வந்து அவ்வளோ லேசுப்பட்ட உறுப்பு இல்லைங்க. நம்ம பிரெயின் தான் ரொம்ப முக்கியம், ஹார்ட் முக்கியம்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த கல்லீரலோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? உங்கள் உடம்புல ஓரளவு விஷம் போனாலே அதை அப்படியே மெட்டபலைஸ் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணி உடம்பை காப்பாற்றுறதே இந்த கல்லீரல் தாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எப்படி பல்லியோட வால் வந்து துண்டானா தானாக வளருதோ, எப்படி ஃபீனிக்ஸ் பறவை தீல கருகி போனாலும் திரும்ப எந்திரிச்சு வருதோ, அதே மாதிரி நம்மளுடைய கல்லீரல் வந்து கட்டானாலும் திரும்ப வளரும். உடம்புல எந்த உறுப்பு சின்னதாக பிஞ்சு போனாலே அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. ஆனால் நம்ம கல்லீரல் வந்து எவ்வளோ கட்டானா ஒரு சின்ன பீஸ் இருந்தால் போதும், அது வளர ஆரம்பிச்சிருங்க. இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் என்ன பண்ணுவாங்க, ஆரோக்கியமான ஒருத்தங்கள்கிட்ட இருந்து கல்லீரலை கொஞ்சமாக வெட்டி எடுத்து அதை தான் பேஷண்ட்டுக்கு வைப்பாங்க. இப்போ வெட்டின இடத்துல உள்ள நார்மலான ஆளுக்கும் அது வளர்ந்துரும், பேஷண்ட்டுக்கு சின்னதாக வைக்கிறாங்கல்ல அதுவும் பேஷண்ட் பாடிக்குள்ளே போனோன்னா பெருசாக வளர்ந்துரும். அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கல்லீரல் எவ்வளோ முக்கியம்ன்ட்டு. நம்ம உடம்புலையே பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அடி வாங்கி தாங்கக்கூடிய உடம்பே இந்த கல்லீரல் தாங்க. அதையே நம்ம குடித்து சீரழிக்கிறோம், கொழுப்பு நிறைய சாப்பிட்டு ஃபேட்டி லிவர் வர வைக்கிறோம். இந்த கல்லீரல் போச்சுன்னா எல்லாமே போச்சு இல்லையா? நம்மளுக்கு தெரிஞ்ச பல பேருக்கு கல்லீரல் பிரச்சனால எவ்வளோ பெரிய பாதிப்பு. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய புரட்சித் தலைவர் விஜயகாந்த், நான் அவரோட ரசிகன், நீங்களும் பல பேர் அவரோட ரசிகனாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு மெயினான பிரச்சனையே பார்த்திங்கன்னா இந்த கல்லீரல் தான். இந்த கல்லீரல் வந்து குடித்தா தான் சீரழியும் அப்படிலாம் கிடையாதுங்க. நிறைய ஃபேட்டி ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, முக்கியமாக அந்த டைமுக்கு சாப்பிடாம இருந்தாலும் சரி, அவர் நல்லா பிஸியாக ஷூட்டிங்கில் இருக்கும்போது டைமுக்குலாம் சாப்பிட்ருக்க மாட்டார், கொஞ்சம் நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்ருப்பார் இல்லையா? ஏன்னா நம்ம மதுரைக்காரங்க தானே இல்லையா? மதுரைக்காரங்கனாலே நம்மளுக்கு நான்வெஜ் தான். ம் நான் மதுரை கிடையாது, நான் எந்த ஊருன்னு கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவரோட லைஃபே முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ இந்த கல்லீரலை பேணி பாதுகாக்கணுங்க. கல்லீரல் ரொம்ப பிரச்சனை முத்தி போச்சுன்னா சில பேருக்கு வயிறு ஒரு மாதிரி பெருசாகி அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், நிறைய ஸ்வெல்லிங்லாம் இங்காகி மூச்சுடத்தில் சிரமம், அவங்களுக்கு பல்வேறு விதமான அறிகுறிகள் வரும் லிவர் ஃபெயிலியர் ஆனால். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் சொல்கிறோம், ஹெப்பாடைட்டிஸ் ஏன்னு சொல்லுவோம். இது போக மஞ்சள் காமாலையில் பி இருக்குது, சி இருக்குது, இதெல்லாம் ரொம்ப மோசமானதுங்க. ஃபேட்டி லிவர் பெரிய பிரச்சனை. இப்போ குடிக்காதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா லிவர் பாதிக்கப்படுதுங்க. ஃபேட்டி லிவர் பிரச்சனை, லிவர் வந்து சிரோசிஸ் ஆகுது, லிவரில் கேன்சர் வருது, லிவர் பக்கத்தில் உள்ள கால் பிளாடரில் பிரச்சனை வருது. இந்த மாதிரி பலவிதமான ப்ராப்ளங்கள் வந்து லிவரை தாக்கிட்டே தான் இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை இந்த கல்லீரல் நமக்காக பார்க்குதுங்க. அப்போ நம்ம எப்படி அதை பாதுகாக்கணும்? உடம்புல அதிகப்படியான குளுக்கோஸ், கார்போஹைட்ரேட் உணவுகள், தோசை, இட்லி அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான விஷயங்கள் கிளைக்கோஜனாக வந்து நம்ம லிவரில் தான் நம்ம சேமிக்கப்படுது. இது வந்து ஃபேட்டியாக மாறும். அதனால தான் ஃபேட்டி லிவர் நம்மளுக்கு வருது. அதனால தான் சொல்கிறேன், அளவுக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட் உணவுகள் சாப்பிட்டா அது கொழுப்பாக மாறி கல்லீரலில் படியும்.
எப்படி குடித்து நம்ம கல்லீரலுக்கு சித்திரவதை கொடுக்குறோமோ அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்டாலும் அது கல்லீரலுக்கு கேடு தான். கொழுப்பு உணவுகள் நிறைய சாப்பிடும்போது அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம லிவர்லேருந்து ஒரு என்சைம் தான் செக்ரீட் ஆகி அதை டைஜஸ்ட் பண்ணுது. அதான் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உணவு மட்டன்லாம் அதிகமாக சாப்பிட்டு செரிக்கலை அப்படின்னா ஒரு மாதிரி வாமிட் பண்ணும்போது மஞ்சள் கலர் திரவம் வருது இல்லை, அது வந்து நம்ம கல்லீரலேருந்து ப்ரொடியூஸ் ஆன திரவம் தான். அந்த கொழுப்பை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக வருது. ஆனால் அதையும் மீறி நம்ம அதிகமாக சாப்பிட்டோன்னா எங்கே போய் டைஜஸ்ட் ஆகுறது? எல்லாம் வாமிட் வழியாக வெளியே தான் வரும். கேர்ஃபுல்லாக இருக்கணும். உணவை டைஜஸ்ட் பண்ணி சத்துக்களை பிரித்து கொடுக்கறதுல கல்லீரலுக்கும் ஒரு பங்கு இருக்குது. இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டால் என்னென்ன அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, தோல் சில பேருக்கு மஞ்சளாக மாறிடும். கண் வந்து இந்த மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு கண்ணை பார்ப்பாங்கல்ல மஞ்சளாக இருக்கும். மஞ்சள் காமாலை முத்தி போனால் கண்ணு வந்து மஞ்சளாகும். குரோனிக் ஸ்டேஜில் ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி வாமிட் வருது, ஒரு மாதிரி டயரியா வருது, யூரின் வந்து பயங்கரமாக அடர் மஞ்சளில் டார்க்காக போகிறது, ஸ்டூல் பார்த்தீங்கன்னா பேல் கலரில் போகிறது, ஸ்கின்ல ஒரு மாதிரி இச்சிங் அடிக்கடி வருது, ரொம்ப ஃபெட்டிகாக டயர்டாக இருக்கிறது, ஒரு வேலையும் பார்க்க முடியாமல் சோர்ந்து போய் இருக்கிறது, கை கால் அப்புறம் கண்ணில் சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா வீக்கம் அதிகமாக வருது, ஒரு மாதிரி ஸ்பீச் வந்து ஸ்லர் ஆகுது, கன்ஃபியூஷன் வருது. இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச நடிகர் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா கடைசி காலங்களில் அவரோட பேச்சு ஒரு மாதிரி குளறுபடி ஆகட்டும் சரி, இல்லைனா வந்து அவருக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பார்லே, அது காரணம் இந்த கல்லீரல் இந்த மாதிரி கெட்டு போனது தான். அவருக்கு உண்மையிலே நம்ம நன்றி செலுத்தணும்னு நினச்சோம்னா நம்ம லிவரை பாதுகாக்கணும். சரி டாக்டர், இந்த கல்லீரல் கெடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும், அதானே சொல்ல வரீங்க, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. முதலாவது குடிக்கிற பழக்கத்தை இருந்தால் அது விட்டுருங்க. ஏன்னா ஆல்கஹால் கொஞ்சம் குடித்தாலும் அது கல்லீரலுக்கு ஆபத்து தான். அதே அளவு ஈக்குவலாக ஃபேட்டி ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றதும் சரி, கார்போஹைட்ரேட் உணவு சாப்பிட்றதும் சரி, இதுவும் கல்லீரலுக்கு ஆபத்து தான். நிறைய புரத உணவுகள், ஃபைபர், வைட்டமின் உணவுகள் எடுத்தால் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு லேசாக தலைவலி வந்தாலே பேராசிட்டமால் போடுறது, லேசாக ஃபீவர் வந்தாலே ஆன்டிபயோட்டிக் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதை கல்லீரலை துவம்சம் பண்ணிடும். ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணாலும் கல்லீரலுக்கு பிரச்சனை தாங்க. தூங்கணும். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணி வரை ஒரு மணி வரை, அதுக்காக டாக்டர் நான் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உங்கள் வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன்னு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் என் வீடியோ பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், அதான் ஒரு மருத்துவராக எனக்கு சந்தோஷம். நைட்டு எப்படியாவது சீக்கிரமே தூங்கக்கூடிய வழியை பாருங்கள். அதுக்காக ஏழு மணி எட்டு மணி அந்த காலத்தில் நம்ம ஒம்பது மணினாலே அடித்து தூங்க வைப்பாங்க வீட்டில். இப்போ அப்படிலாம் தூங்க முடியாது, நிறைய பணிச்சுமைகள்லாம் இருக்குது, புரியுது. மேக்ஸிமம் சொல்லவா பன்னெண்டு மணிக்கு மேலே தயவுசெய்து முழிக்காதீங்க. பத்து மணி தான் நல்லது, பதினோரு மணி நல்லது. ஆனால் பன்னெண்டு மணி வரை வழி இல்லைன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருப்பீங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக முழிக்கக்கூடாதுங்க, ரொம்ப கேடு அது. அதனால தான் சொல்கிறேன், லிவர் பாதிக்கப்படும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சீக்ரெட் சொல்கிறேன். நம்ம ஏன் தெரியுமா தூங்குறோம்? தூங்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல ஒவ்வொரு உறுப்பும் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ளும். எப்படி ஒரு நாயும் பூனையும் ஓய்வாக இருக்கும்போது நாக்கை வச்சு நக்கி அதோட உடம்பை சுத்தப்படுத்துதோ, அதே மாதிரி இரவு நம்ம தூங்கும்போது தான் ஒரு மாதிரி சைலண்ட் மோடில் ஆன் ஆன அப்புறம் தான் ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு நேரத்தில் அதை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி லிவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணின்னு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு டைம் இருக்குது. அதுக்காக மூணு மணி படுத்தா போதுமாலாம் கேட்கக்கூடாது, பன்னெண்டு மணிக்கு மேலே முழிக்கக்கூடாது, அவ்வளோதான். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற item, junk food, carbonated drink இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி. ஆட்டு லிவர், கோழி ஈரல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா லிவருக்கு நல்லதானா? கண்டிப்பாக நல்லது தான். அதில் உள்ள சத்துக்கள் உங்களுக்கு வந்து உடம்புக்கே ஹெல்ப் பண்ணும். கரெக்டாக லிவருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாது, நம்ம உடம்புக்கே ஹெல்ப் பண்ணும்.
சரி டாக்டர், தெரிஞ்சோ தெரியாமலேயோ லிவருக்கு நாங்கள் துரோகம் பண்ணிட்டோம், இன்றைக்கி லிவருக்கு நல்லது செய்ய முயற்சி பண்ணுறோம், அதுக்கு ஒரு வழிமுறை சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிடாக்ஸ் ஒரு ஜூஸ் ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் தினமும் வீட்டில் காய்ச்சி காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளை குடிக்கலாம். டைம் இல்லாதவங்க ஒரு வேளையாவது குடிங்க. அதுக்காக தினமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் வச்சு கூட குடிக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லிவரில் உள்ள டாக்ஸின், அழுக்கு, கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி போயிடும். லிவர் வந்து புத்துணர்ச்சியாக உங்களுக்கு நன்றி சொல்லும். அப்படிப்பட்ட பானம் ஜூஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வைங்க. அதில் இஞ்சி, பூண்டு, சின்னமோன் பட்டை இந்த மூணையும் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த அளவு அதை போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் எடுத்துக்கோ. ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போடணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு உணவுப் பொருள் தான், மருந்து கிடையாது. அதனால் நீங்கள் எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் போடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. தண்ணியில் நான் சொல்கிற இந்த மூணு விஷயம் என்னது? இஞ்சி, பூண்டு, சின்னமன் பட்டை, இந்த மூணையும் போட்டு அரை மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக கொதிக்க வைக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கணும். இப்போ அரை மணி நேரம் நல்லா பாயிலான அப்புறம் அதை அப்படியே ஆஃப் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் நேரம் அப்படி வந்து சூடு குறையட்டும், கொஞ்சம் அப்படியே அது வாம் ஆகட்டும். அப்படி வாம் ஆகும்போது அதில் எலுமிச்சை, தேன், மஞ்சள் தூள். மஞ்சள் வீட்டிலேருந்து அதை பொடிச்சு மஞ்சள் தூளாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ கடைகளில் வாங்கக்கூடிய மஞ்சள் தூள்லாம் பார்த்திங்கன்னா கலப்படம் தான். அதனால் மஞ்சளை இடித்து அதில் போடுங்க. மஞ்சள் வந்து ஒரு சிட்டிகை அளவு, ஒரு பிஞ்சளவு போட்டால் போதும். இதெல்லாம் போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த வாம் வாட்டரில் இந்த மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோமா. இப்போ ஆறு ஐட்டம் உள்ளே இருக்குது. என்னென்ன இருக்குது? இஞ்சி இருக்குது, பூண்டு இருக்குது, சின்னமன் பட்டை இருக்குது, லெமன் இருக்குது, ஹனி இருக்குது, மஞ்சள் இருக்குது. இந்த ஆறும் சேர்ந்த கலவையை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா லிவரை அப்படியே சுத்தம் பண்ணுங்க. அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் அடித்து வெளியேற்றிரும். இப்போ லிவர் வந்து நல்லா புத்துணர்ச்சி ஆகி ஆரோக்கியமாகி உங்களுக்கு உடம்பே நல்லா தெம்பாயிடும். அப்போ இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது உணவுப் பொருள் தான், மருந்து மாத்திரை கிடையாது. அதனால் தாராளமாக குடிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இதை குடித்து பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.